வணக்கம். பள்ளிக்கரணையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேளச்சேரி மெயின் சாலையில் இரண்டு இடங்களில் you turn எடுக்கும் வகையில் மாற்றம். வேளச்சேரி மெயின் சாலையில் பள்ளிக்கரணை ஆயில் மில் பேருந்து நிறுத்தம் முதல் நாராயணபுரம் பேருந்து நிறுத்தம் வரை போக்குவரத்து நெரிசல் மற்றும் அதனால் ஏற்படும் காலதாமதத்தால் வாகன ஓட்டிகள் அவதிப்பட்டனர். மேலும் சிலர் எதிர் திசையில் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வருவதால் அடிக்கடி விபத்துகளும் நடந்தன. இதையடுத்து போக்குவரத்து துணை கமிஷனர் சமை சிங் ஆலோசனையின் பேரில் உதவி கமிஷனர் சுந்தர்ராஜ் மற்றும் பள்ளிக்கரணை போக்குவரத்து போலீசார் ஆய்வு செய்து இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க வேளச்சேரி மெயின் சாலை மற்றும் துலுக்கானந்தம்மன் கோவில் சந்திப்பில் இருந்த சிக்னலை எடுத்துவிட்டு சென்டர் மீடியனை தடுப்புகள் வைத்து அடைத்தனர். பின்னர் அந்த இடத்தில் இருந்து தாம்பரம் நோக்கி ஐநூறு மீட்டர் தூரத்தில் you turn அமைத்துள்ளனர். இந்த இடத்தில் பள்ளிக்கரணை துலுக்கானந்தம்மன் கோவில் தெருவழியாக வரும் வாகனங்கள், பள்ளிக்கரணை கிழக்கு பகுதி மற்றும் நாராயணபுரம் பகுதியில் இருந்து வரும் வாகனங்கள் you turn எடுத்து பள்ளிக்கரணை மேற்கு பகுதியில் உள்ள நகரங்கள் நாராயணபுரம் மற்றும் வேளச்சேரி நோக்கி செல்லலாம். அதேபோல் பள்ளிக்கரணை சிவன் கோவில் அருகே ஒரு you turn அமைக்கப்பட்டுள்ளது. இந்த யூ டர்னில் தாம்பரம் மார்க்கத்தில் இருந்து வரும் வாகனங்கள் you turn எடுத்து பள்ளிக்கரணை கிழக்கு பகுதியில் உள்ள நகர்கள் ஜெலட்டியன்பேட்டை, மேடவாக்கம் மற்றும் தாம்பரம் நோக்கியும் செல்லலாம். இந்த மாற்றத்திற்கு வாகன ஓட்டிகள் ஒத்துழைக்குமாறு வாகன ஓட்டிகளை போக்குவரத்து போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். வேளச்சேரி மெயின் சாலையில் பள்ளிக்கரணை சிவன் கோவில் அருகில் உள்ள you turn படம்.